ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்களையும் சோதனைகளையும் நாம் சந்திக்கின்றதான பொழுது, முதலாவது நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் சோர்ந்து போய்விடவே கூடாது. மாறாக அவற்றையே நாம் முன்னேறும் படிக்கற்களாக நம்முடைய வாழ்க்கையில மாற்றிக்கொண்டு அதன் மேல் நாம் ஏறி வெற்றி நடை நடந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெயத்தையும் வெற்றியும் நிச்சயம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் முதலடியை முன்னெடுத்து வைக்கிறதான பொழுது கர்த்தர் மீது உள்ள காரியத்திலே நம்மை அருமையாக வழிநடத்துகிற தேவன். நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை என்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். அதற்கான காரணம் என்னவென்றால், காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளையே நோக்கி இருக்கிற நமக்கு என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நாம் காணுகின்ற ஏராளமான காரியங்கள் இப்பொழுது மேன்மையான காரியமாக நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை தெரியலாம். அவைகள் ஒரு நாள் நிச்சயமாக மாறி போய்விடும் அல்லது அழிந்து போய்விடும். நாம் அதை அறிந்திருந்தும் அவை நம்மை ஆக்கிரமித்துக் கொள்ள இந்நாட்களில் இடமளித்து அவைகளை பற்றி கொண்டு காணப்படுகிறோம். இது நம்முடைய வாழ்க்கையிலே தோல்விக்கு ஒரு காரணமாக காணப்படுகிறது. மறுபுறத்திலே பார்க்கிறது பொழுது கண் காணுகிற காரியங்களில் இந்நாட்களில் மயங்கினவர்களாக, கண்ணுக்கு புலப்படாத ஆனால் என்று மாறாத நித்தியமான காரியங்களை நாம் லகுவாக நாட்களை மறந்து விடுகிறோம். தேவன் நமக்கு கிருபையாய் பெற்று தந்ததான அந்த மீட்பு, அளவிடப்பட முடியாத மன்னிப்பு, தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த அதிகாரம், இந்த உலகத்திலே தேவனோடு உறவாடுகிற பாக்கியம், நித்தியமாய் தேவனோடு கூட வாழக்கூடிய நித்திய ஜீவன், இப்படி ஏராளமான அழியாத நித்திய கிருபை கர்த்தர் நமக்கு நாட்களை தந்திருக்கிறார். இவைகளெல்லாம் காணப்படுகிறவைகளாய் இல்லாவிட்டாலும் கூட இவைகள் ஒருபோதும் நம்மை விட்டு எடுபடாதவைகள். இந்த உலகத்திலே தோல்விகளின் நடுவுகளில் இந்த பாக்கியம் நம்மை ஜெயப்பாதைகள் நம்மை நிச்சயமாய் கொண்டு செல்லும். வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்கள், சோதனைகள், நம்முடைய புறம்பான மனுஷன் ஒருவேளை தாக்கப்படலாம். ஆனால் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு ஒரு ஜெய வாழ்வு வாழக்கூடியதாக நாம் முகம் கொடுக்கின்ற போராட்டங்களை சவால்களாக மாற்றி விடுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்கிறார். தெய்வ ஆவியானவருடைய கரங்களை நாம் ஈர்ப்போமானால் இந்த சவால் நிச்சயம் நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே காணப்படுகிறதான அழிந்து போகிற பொருட்களுக்கு பின்பாக எத்தனை நாட்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அழிந்து போகும் அநித்தியமானவைகளுக்கு பின்னால் நாம ஓடி அழிவை காணாமல் நாள்தோறும் உள்ளான மனுஷன்ல பலங்கொண்டு ஒரு ஜெய வாழ்க்கை வாழும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதுல உங்கள் யாவருக்கும் கிருபை செய்வாராக. தேவ கரத்திலே நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதானே அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறப்பா. அநித்தியமானவைகள் அல்ல ஆண்டவரே, நித்தியமானவைகளுக்கு நாங்கள் எப்பொழுது எங்கள் வாழ்க்கையில முதலிடம் கொடுத்து ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ தகப்பனே யாவருக்கும் கிருபை கொடுத்து கர்த்தர் வழி நடத்துவீராக. அதற்கு பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய கிருபையை கொடுத்து கர்த்தர் வழி நடத்தும், அவரை பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.